வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. வணக்கம். JEEVA CINEMA பார்வையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பிரச்சனை, சினிமா தொடர்புடையது என்றாலும் சமூகத்தில் பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனை குறித்து தான் பேசுகிறோம். இசை புயல் AR RAHMAN அவர்கள் விவாகரத்து செய்ய போகிறாங்க. அவங்க துணைவியார் வந்து அதை அறிவிச்சிருக்கிறாங்க, நாங்கள் வந்து பிரிய போகிறோம் அப்படின்னு. AR RAHMAN அவர்களும் ஒரு முப்பது வருஷத்தை தொட்டிருவோன்னு பார்த்தேன், பார்த்தா இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுலேயே முடியுது, கொஞ்சம் கசப்பாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இத்தனை ஆண்டு காலம் சேர்ந்து வாழ்ந்தவர்கள் பிரிகிறோம் என்று அறிவிக்கும் போது ரெண்டு பேருக்குமே மனக்கசப்பு இருக்கும், ஒரு வருத்தம் இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும். இதை அறிவிப்பதில் வந்து ஒரு ஒரு மனது பாரமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். இது அவர்கள் இருவருக்குமான பிரச்சனை. ஏன் விவகாரத்து பெறுகிறார்கள், பிரிகிறார்கள் என்பது அவர்கள் இருவருக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். அவர்கள் இருவரை தவிர மற்றவர்கள் யாருக்கும் தெரியணுங்கிற அவசியமும் இல்லை. இங்க மக்கள்கிட்ட உள்ள பிரச்சனை என்னன்னா, அவங்க ஒரு செலிபிரிட்டி ஆயிட்டா அவங்களுடைய திருமணம் கொண்டாடப்படணும், விவகாரத்து கேள்விக்குட்படுத்தப்படணும். ஏன் குழந்தை பிறக்கலன்னு இவன் கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான், ஏன் வாடகை தாய் மூலமா குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு கேள்வி கேட்பான். அப்புறம் இந்த குழந்தை யாரு, இந்த வாடகை குழந்தைக்கு எவ்வளவு இது கொடுத்தாங்க தெரியுமா, இவங்களுக்கு ஏன் குழந்தை பிறக்கல தெரியுமா, இவங்க பிரிந்ததுக்கு இந்த நடிகை காரணம், இந்த நடிகர்னாலதான் இந்த பிரிஞ்சாங்க, இதை ஒரு பெரிய விவாதமாக்குற தன்மைங்கிறது சமீப காலமாக அந்த யூடியூப் பெருனதுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. பொதுவாகவே இந்த மனநிலை மக்கள்கிட்ட இருக்கு. யூடியூப்புக்கு முன்னாடியே அடுத்த வீட்டு புரணி பேசுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆனால் இந்த சினிமா நடிகர்களிடம் இவர்கள் புரணி பேசுவது, அக்கறை கொள்வது, அவர்கள் மீது அனுதாபப்படுவது, உச்சி கொட்டுவது, இது எல்லாமே அநாகரிகம் அப்படிங்கிறது தான் இதுல கருத்து. AR RAHMAN அவர்கள் சேர்ந்து வாழ்வதும் பிரிந்து வாழ்வதும், நம்மிடம் சொல்லிவிட்டு டைவர்ஸ் வாங்குவதும், சொல்லாமலே அவங்க செப்பரேட்டா இருப்பதும், இது எல்லாமே அவங்களுடைய தனிப்பட்ட விவகாரம். நமக்கு AR RAHMAN என்பவர், இசைப்புயல் AR RAHMAN என்பவர் இசையால் மட்டுமே பேசப்படுவார். அதை தாண்டி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கருத்து சொல்வதற்கோ அழுவதற்கோ அனுதாபப்படுவதற்கோ நாம் யாருக்கும் உரிமை கிடையாது. இந்த கண்ணியம், இந்த நாகரிகம், இந்த விஷயத்தை வந்து நம்ம எல்லோருமே பின்பற்றணும். சினிமா பிரபலங்கள் ரெண்டு விஷயத்தை பண்றாங்க. தங்களுடைய திருமணங்களை ரொம்ப பிரபலமா பிரம்மாண்டமா நடத்துற தன்மைங்கிறது சமீப காலத்துல அந்த அநாகரிகம், அந்த அருவருப்பு தொடர்ச்சியா நடக்குது.
செலிபிரிட்டிஸ், இப்போ அதானி இதாக இருக்கட்டும், நயன்தாராவாக இருக்கட்டும், அவங்க திருமணங்கிறது ஒரு பெரிய பேசுபொருள். கல்யாணங்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ போகிறாங்க, அவ்வளவுதான். மனசு பிடிச்சவங்க சேர்ந்து வாழ போகிறாங்க. அது அரேஞ்ச் மேரேஜாக இருக்கலாம், லவ் மேரேஜாக இருக்கலாம், சாதி மறுப்பு திருமணமாக இருக்கலாம், சுயமரியாதை திருமணமாக இருக்கலாம். அது அவர் அவர் விருப்பம், அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நடிகர் நடிகைகள் பண்ணுவதை அப்படியே ஒரு பெரிய விஷயம் மாதிரி, ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்துருச்சு, நயன்தாரா கல்யாணம் ஆயிடுச்சு, இவங்க பிரிஞ்சுட்டாங்க, தனுஷ் பிரிஞ்சுட்டாரு. ஏன் இந்த மாதிரி விஷயங்களை இவ்வளவு முக்கியத்துவம் தரீங்க? திருமணம் என்பது கொண்டாடப்படுவதற்கு அதுல ஒரு மண்ணும் கிடையாது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ போறாங்க. அந்த நடிகர் நடிகர்கள் இப்ப வந்து அந்த முதல்ல வந்து அது ஒரு பிரபலத்துக்காண்டி தங்களுடைய இதை காமிக்கிறதுக்காண்டி கொண்டாட்டமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மூணு நாலு வருஷமும் டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இவங்க டைவர்ஸ் பண்ணது ஏன்னு சொல்லி பத்து சேனல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு கேவலமான விஷயம். ஒரு மனிதன் சமூகத்துக்கு என்ன செஞ்சான், சமூக உற்பத்தி என்ன பண்ணா, மக்களுக்கு என்ன பண்ணாங்கிறது தான் பேசு பொருளா இருக்கணும் இல்லையா? அவர் யாரை கல்யாணம் பண்ணாரு, எதுக்கு கல்யாணம் பண்ணாரு, எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணாரு, அவர் டைவர்ஸ் பண்ணதுக்கு இந்த நடிகை காரணம், அந்த நடிகர் காரணம், இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லாத விவகாரம். ஆனால் இது எல்லாமே செலிபிரிட்டியா இருக்க காரணத்தினால ஒரு பேசு பொருளாகும். இப்ப ஏ ஆர் ரஹ்மானுடைய விவகாரத்து விவகாரத்தில் அவங்க மனைவி ரொம்ப டீசெண்டா அறிவிச்சிட்டாங்க. எப்பா இதுல நீங்க எதுவும் பேசாதீங்க, ஓகே நாங்கள் அறிவிச்சிட்டோம், உங்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காண்டி சொல்றோம். ஏன்னா நாங்கள் ஒரு பிரபலமானவங்களா இருக்கோம் தமிழ்நாட்டில், நாங்கள் திருமணமாகி நாங்கள் ஒன்றா வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மனைவியோடு அவர் ரொம்ப காதலாக இருந்தார். பொது மேடையில் அவங்க ரெண்டு பேரும் பேசினது, பொது மேடையில் அவங்க ரெண்டு பேரும் வந்ததெல்லாம் எல்லாரும் பார்த்ததுனால இனி நாங்கள் பிரிஞ்சிட்டோங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப டீசென்ட் வே, நல்ல விஷயம். ஏ ஆர் ரஹ்மானும் ரொம்ப கண்ணியமாக அதை வெளிப்படுத்தியிருக்காரு. இதோடு இது முடிஞ்சு போக வேண்டிய விஷயம். திருப்பி சேருவாங்களா மாட்டாங்களா, ஏன் பிரிஞ்சாங்க, எந்த நடிகர் காரணம், எந்த நடிகை காரணம், ஏ ஆர் ரஹ்மானால தான் பிரச்சனையா, மனைவியால தான் பிரச்சனை, தயவு செய்து இந்த கோணத்துல போகாதீங்க, அது தேவையே இல்லாதது. விவகாரத்துங்கிறது தனி. ஏன்னா இப்போ பல பேர் இன்னைக்கு சொல்றாங்க, முப்பது வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டு எப்படிதான் பிரியறாங்களோன்னு. எப்ப அதையப்பா நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? அதான் வயசு ஐம்பதுக்கு மேல ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஏன் பிரியிறாங்க? ஏன் வயசுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு மனிதன் கடைசி காலம் வரை தன்னுடைய வாழ்க்கையை தனது விருப்பப்பட்ட மாதிரி வாழ்வதற்கு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமை உண்டு. அதற்கு தடையா கணவனோ திருமணமோ மனைவிங்கிற அமைப்போ இருந்தா அதிலிருந்து பிரிந்து கொள்வதற்கு என்ன உரிமை இருக்கு? யாரையும் கொலை செய்வதற்கு, அடிப்பதற்கு, துன்புறுத்துவதற்கு தான் சட்டத்தில் தண்டனை தவிர யாரிடமிருந்து யாரும் பிரிந்து தனித்து வாழ்வதற்கான உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிறது. ஏன் ஏ ஆர் ரஹ்மான் சார்ந்திருக்கக்கூடிய இஸ்லாம் மதமும் பிடிக்காவிட்டால் ஒரு பெண்ணுக்கும் த தனியாக போக உரிமை உண்டு, ஒரு ஆணுக்கும் தனியாக போக உரிமை உண்டு. இது இஸ்லாத்திலையும் அனுமதிச்சிருக்காங்க. இந்த சொல்ல எல்லா மத சட்டத்திலுமே விவகாரத்தெல்லாம் இப்பெல்லாம் அனுமதிக்கிறாங்க, யாரும் இந்த காலகட்டத்தில் கிடையாது. விவகாரத்துங்கிறது ஒரு பெண்ணின் உரிமை, ஒரு ஆணின் உரிமை. இது ஏன் பெண்ணின் உரிமைன்னு முதல்ல சொல்லணும்னா, அது ஆண்களுக்கு இருக்கிற அளவு பெண்களுக்கு மறுக்கப்பட்டது.
ஏன்னா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு வரப்போறவன் கையால் ஆகாதவன், ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லாதவன், தினைக்கும் குடிச்சிட்டு வந்து அடிப்பான், சம்பாதிக்க வக்கு இல்லாதவன், இருந்தாலும் மஞ்சத்தாலி கட்டிட்டான், அவனுக்கு நீ அடிச்சாலும் புடிச்சாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு அவனை நீ அனுசரிச்சு இருந்தாகணும். ஏன்னா தாலி கட்டியாச்சுலம்மா, திருமணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருமா. ஐயோ ஏன் வாழை மரம் கட்டுறாங்க தெரியுமா கல்யாணத்துல? ஐயோ திருமணம் இங்க காலவாசல்லையும் உங்க வியாசர்பாடியிலையும் உட்காந்து நிச்சயிக்கப்படுறதுலமா, சொர்க்கலோகத்துல உட்காந்து அவங்க டிசைட் பண்ணதுமா. இப்படியான கதைகளை சொல்லி சொல்லி ஒரு பிடிக்காத வாழ்வினையர் அல்லது ம பிடிக்காதங்கிற வார்த்தை கூட ஒரு தடித்த வார்த்தைன்னு வச்சுக்கோங்க, அதை கூட விட்டுருங்க. ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாத, இப்போ ஒரு கணவன் நாத்திகரா இருக்கலாம், மனைவிக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இவங்களுக்கு ஓரிரை இருக்கலாம், அவங்களுக்கு பல உருவ நம்பிக்கை இருக்கலாம், இவங்க கம்யூனிசமா இருக்கலாம், அவங்க கேபிட்டலிசமா இருக்கலாம். இந்த மாதிரியான கருத்து மாறுபாடுகள் கூட வாழ பிரிந்து வாழ்வதற்கு தேவையா இருக்கலாம் இல்லையா? நமக்கு என்ன தெரியும், ஒரு ஆளுமையான ஒரு ஆணும் பெண்ணும் தன் கருத்தியலிலிருந்து மாறுபட்ட கணவன் ஒருவனு கூட முரண்பட வாய்ப்பு இருக்கு. அது விவாகரத்து வரை கூட போக வாய்ப்பு இருக்கு. இல்லை வேறு சில ஆட்டிடியூட் காரணமா இருக்கலாம். இந்த ஆட்டிடியூடு இவங்களுக்காக சகிச்சுக்கிட்டு ஒரு ஆணோ பெண்ணோ அந்த திருமண பந்தத்தில் தொடர வேண்டிய அவசியம் இல்லை. பிரிஞ்சுக்குவோம், சரி ஓகே, என்னால் இப்படி இருக்க முடியாது, உன்னால அதை சகிச்சுக்க முடியாது, பிரிஞ்சுக்கலாம். அப்ப இவங்க வந்து இந்த திருமணம்ங்கிற அமைப்பை ரொம்ப ஒரு புனிதமாகவும் ஒரு கொண்டாடத்தக்கதாகவும் ஆர்ப்பரிக்கத்தக்கதாகவும் பிரம்மாண்டமாகவும் கொண்டாட கொண்டாட என்ன ஆகுதுன்னா, அதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணியே நீ பிரியறியா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். இப்ப இதெல்லாம் பத்தாண்டுகளை வரக்கூடிய அவமானம். இந்த கல்யாணத்தை பிரம்மாண்டமா கொண்டாடுறது, கோடிக்கணக்கில் கொண்டாடுறது, கப்பல்ல கொண்டாடுறேன், வானத்திலிருந்து இறங்குறேன். இந்த நீயா நானால கூட ஒரு பொண்ணு சொல்லிச்சு அப்படி ஃபிளைட்ல இருந்து இறங்கணும் அப்படின்னு. அப்ப எவ்வளவு நுகர்வு கலாச்சாரத்துக்கு பைத்தியங்களா இன்றைய இளைஞர்கள் மாறி இருக்கிறாங்கன்னு பாருங்க. அடுத்து முற்போக்கு சிந்தனைங்கிறது ஒரு பக்கம் லிவிங் டுகெதர், திருமணம்ங்கிற அமைப்பை குறித்து, ஆண் பெண் சமத்துவம் குறித்து ஒரு ஒரு சிந்தனை மரபு வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த நுகர்வு கலாச்சாரம் பணக்கார வெறியில, முதலாளித்துவ வெறியில, என்கிட்ட பணம் இருக்கு, நான் கோடிக்கணக்கில் செலவு பண்றேன். எனக்கு ஒரு காலத்துல பணக்காரன் வந்து தப்பானவனா இருந்தாலும் அந்த பணத்துல ஒரு மருத்துவமனை கட்டுவாங்க, ஒரு பள்ளிக்கூடம் கட்டுவாங்க, ஒரு ட்ரஸ்ட் வைப்பாங்க, கல்வி அறக்கட்டளை கட்டுவாங்க. கேட்டா கருப்பணத்தை வெள்ளையாக்க ஏமாத்துறான்னு விமர்சிப்பாங்க. ஆனா அதுக்கு கூட அவன் நல்ல விஷயங்களை செலவு பண்ணான். இன்னைக்கு அவனுங்க அவனுங்க தங்களை தாங்களே கொண்டாடிக்கிறது. ஏன் கல்யாணம், ஏன் பிறந்த நாள், எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, எங்க குழந்தை, நாங்க ஃபாரின்ல இருந்தோம் தான் கன்சீவா இருக்காங்க பாருங்க, இது அந்த எக்ஸ்ரேவை பாருங்க, இது எல்லாத்தையும் பொது வெளியில போட்டு காமிச்சு அதுக்கு லைக்ஸ், அதை பணமாக்குற கேவலம். இன்னைக்கு நயன்தாராலாம் பாருங்க, அவங்க கல்யாணம் பண்ணுவாங்களாம், அந்த கல்யாணத்தை ஒரு கேசட்டாக்கி அதையும் பணமாக்குவாங்களாம். அப்ப எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு பாருங்க. நடிகை ஸ்னேகாவுடைய கல்யாணம், இவங்க நயன்தாரா கல்யாணம், அடுத்து இனி வரப்போற நடிகைகள் இனி என்னென்ன கூத்து என்னென்ன அசிங்கங்கள் பண்ண போறாங்களோ, இவ்வளவு பிரம்மாண்டமா திருமணம் பண்ணிக்கிட்டு அதை கொண்டாட வேண்டியது. அப்புறம் அவன் டைவர்ஸ் பண்ணிட்டானா, இவன் டைவர்ஸ் பண்ணிட்டானே அப்படின்னு. இந்த கல்யாணங்கள், பிரபலங்கள் கல்யாணத்தை ஒரு நிகழ்ச்சியா, ஒரு ஆடம்பரமா அந்த சடங்குகளை வந்து இந்த டிவியில காமிக்கிற கல்ச்சர் தாங்க இந்த சீரழிவுக்கு காரணம். முத முத அப்படிதான் காமிச்சாங்க. இந்த டிவியில வந்து இந்த நடிகைகள் நடிகர்கள் கல்யாணம், அதை ஹோம வளர்த்ததை சுத்துனது, அந்த சடங்கு சம்பிரதாயங்கள், எல்லா பிற்போக்குத்தனங்களையும் கொண்டாட வேண்டியது.
இன்னைக்கு இயல்பா படித்த பெண்கள், ஆண்கள் நிறைய பேர் நகை போடுவது, இந்த சடங்கு சம்பிரதாயங்களிலிருந்து ஸ்டைலிஷா ரிஜிஸ்டர் திருமணம், காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம்னு எவ்வளவு முற்போக்கா போய்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த சடங்கு, பாரம்பரியம், பழமை இதையெல்லாம் பெண்கள் ஏற்றுக்கணும்ட்டு வெளியே மாடர்னா பேசினாலும் கல்யாணத்தன்னைக்கு அந்த மடிசாரோ அந்த பாரம்பரிய ட்ரெஸ்ஸோ ஆயிரத்தெட்டு நகை, சம்பிரதாயம், அம்மி விதி, அருந்ததி பாருன்னு எல்லா சயின்டிபிக்கு எதிரான விஷயங்களையும் செய்ய சொல்லி இந்த டிவிகள், இந்த நுகர்வு கலாச்சாரங்கள். அப்புறம் திருமணத்தை வந்து ஏதோ ஒரு பெரிய உல்லாச சுற்றுலா மாதிரி ஆணும் பெண்ணும் போய் போட்டோ ஷூட்டு, அந்த திருமணங்கிற அமைப்பை எப்படிலாம் குளோரிஃபை பண்ணி கொண்டாடுறாங்க பாருங்க. அது ஒரு ஒண்ணுமே இல்லாத விஷயம். பணம் இருக்குங்கிறதுக்காக அதை பலவிதமா கூத்தடிக்கக்கூடிய ஒரு கொடூரங்கள். கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்த இவ்வளோ பெரிய விஷயமா ஒரு சமூக நிகழ்வு மாதிரி, ஒரு பெரிய ஒரு ஒரு வரலாற்று நிகழ்வு மாதிரி இவங்க கொண்டாடிட்டு நாளை பின்ன அதுல இவ்வளவுதானாடா அப்படின்னு மன மனம் கசந்து அவன் டைவர்ஸ் பண்ணும்போது அவன் பயப்படுறான். ஐயோ டைவர்ஸ் பண்ணிட்டா ஓ இவங்க என்ன பேசுவாங்க, அவங்க என்ன பேசுவாங்க, வாழ்க்கையை கடைசி வரை அப்படியே வாழ்ந்துடுறான். என்னை பொறுத்தவரையும் திருமணமோ விவகாரத்தோ ரெண்டும் இயல்பான விஷயம். பிடிச்சிருந்தா சேர்ந்து வாழ், பிடிக்கலையா விலைக்கு. அதுல வந்து மத்தவன் எதுக்கு பேசணுங்கிறேன். இந்த மத்தவன், பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தக்காரன், அவன் செலிபிரிட்டிஸை பொறுத்த வரைக்கும் கூடுதலா அந்த ரசிகர்கள் வேற. தலைவா நீங்க டைவர்ஸ் பண்ணலாமா, தலைவா நீங்க டைவர்ஸ் பண்ணலாமா, இதெல்லாம் ஏதோ அவன் கெரியரை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ ஒரு நடிகரை நடிகரா மட்டும் பார்க்காம அவனை ஏதோ நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு போட்டு நிர்பந்திச்சு அதுலயே அவன் பைத்தியமாயிடுறாங்க. ஸோ அந்த விதத்தில் AR RAHMAN அவர்கள் முப்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாரு. இத்தனை வயதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு விவாகரத்து தேவைன்னா தேவைன்னா அவர் தான் அதை முடிவு பண்ணட்டும். இதுல நம்ம ஆச்சரியப்படவோ உச்சி கொட்டவோ பரிதாப பரிதாபப்படுற காமெடியன்ஸா நீங்க ஏன்பா பரிதாபப்படுறீங்க? அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சா உனக்கு உன் மனைவியோட வாழ பிடிச்சிருக்கு வாழு, அவருக்கு ஏதோ ஒரு காரணங்களால பிரிந்திருக்க விரும்புறாரு, பிரிந்திருந்து தேவைப்பட்டா சேர்ந்துக்குவாங்க, இல்லைன்னா அப்படியே பிரிந்து வாழலாம், பிரிந்து கூட நட்பா இருக்கலாம். ஒன்றும் இது பெரிய பெரிய விஷயம் கிடையாது. இதை ஏன் நீங்க இவ்வளவு எடுக்கிறீங்க? கல்யாணமாகி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் டைவர்ஸ் பண்ணலாமா? ஏன் கல்யாணமாகி மூணு வருஷம் டைவர்ஸ் பண்ணா நீ சரின்றுவியா? மூணு வருஷம் தானே அது டைவர்ஸ் பண்ணிக்கோ அப்படின்னு. ஐயோ கல்யாணமாகி குழந்தை இருக்கே இப்போ போய் டைவர்ஸ் பண்றீங்களே, ஏன் குழந்தை இல்லாம டைவர்ஸ் பண்ணா நீ ஏத்துக்குவியா? ஐயோ பிள்ளைங்க பெரிய பிள்ளையாயிருச்சே இப்போ போய் டைவர்ஸ் பண்றீங்க, ஏன் பெரிய பிள்ளையாகி டைவர்ஸ் பண்ணக்கூடாதா? எப்போ தாண்டா டைவர்ஸ் பண்றது? அதாவது மனசுக்கு பிடிக்கலன்னு ஒரு விஷயம் வந்திருக்கு, பிரிந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. அதை எந்த ஆண்டு எத்தனை வருஷம் வாழ்ந்தா என்ன, குறுகிய காலம் வாழ்ந்தா என்ன, குழந்தை பிறந்திருந்தா என்ன, பிறக்காமலே இருந்தா என்ன, மனசுக்கு பிடிக்கலன்னா பிரிஞ்சு வந்துருவாங்க, அவ்வளவுதான். இது செலிபிரிட்டிகளுக்கு இருக்கக்கூடிய சிக்கல். இப்போ AR RAHMAN வந்து ஒரு மிகப்பெரிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய ஒரு ஒரு பெருமைமிகு ஒரு தமிழர், ஆஸ்கார் தமிழர். அவர் டைவர்ஸ் பண்ணதை இவங்க எல்லாம் பேசு பொருளாக்குறாங்க, ஏன் அவர் பிரிஞ்சிருக்கிறாரு? அதெல்லாம் அவசியம் கிடையாது, உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இதை உட்காந்துட்டு நாலு யூடியூப் சேனல் இதனால தான் பிரிந்தார், இந்த நடிகையால் பிரிந்தார், இந்த நடிகரால் பிரிந்தார். இதுல இன்னொன்னு என்னன்னா, AR RAHMAN நடிகர் கிடையாது, அவர் மேல கிசு கிசு கிடையாது, வேற மாதிரியான பேச்சுக்கள் அவர் மீது கிடையாது, ரொம்ப கண்ணியமானவருங்கிற பேர் தான் அவருடைய தோற்றம் எல்லாமே அப்படிதான் இருந்திருக்கு. இப்ப அவங்க அப்படின்னா இப்படியா இருக்கும், இப்போனா இப்படியா இருக்கும்னு பேசுறாங்க. இங்க பாருங்க, எப்படியாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற உரிமை அவர்களுக்கு உண்டு.
செலிபிரிட்டி என்ற காரணத்தினால் அவர்கள் திருமணங்களை கொண்டாடுவது ஒரு அருவருப்பு, ஒரு ஆபாசம். விவாகரத்து செய்யும் போது அதை அனுமதிப்பதும், அனுமதிப்பது இல்லை, அதை கண்டுக்காம இருக்கிறதா நம்முடைய நாகரிகம். ஏன் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க என்று கேட்பது தவறு, திருமணங்களை கொண்டாடுவது தவறு, அதை ஆர்ப்பரிப்பது தவறு, அது ஏதோ பெரிய சமூக நிகழ்வு மாதிரி அதை பிரம்மாண்டமா கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவது தவறு. பெரியார் இதைத்தான் சொன்னாரு, கிரிமினல் குற்றமாக்குங்கப்பா இந்த திருமணங்கிற விஷயத்தை. இவ்வளவு பணக்காரங்க சடங்கு சம்பிரதாயங்கிற பேர்ல பிற்போக்குத்தனங்களையும் பெண்ணடிமைத்தனங்களையும் வளர்க்கதான் இந்த திருமணங்களை கொண்டாடுனார். இன்னைக்கெல்லாம் பெரியார் இருந்தாருன்னா தடி கொண்டே அடிச்சிருப்பாரு, என்னடா கல்யாணத்துக்கு போய் இவ்வளவு செலவு பண்றீங்க, அந்த அம்மா மருதாணி வைக்க ப பத்து லட்சம் செலவா, ரிசர்வ் அந்த கார்பரேட் விரிக்க ஐம்பது லட்சம் செலவா, வரவெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு போறான் அம்பானி கல்யாணத்துல. என்னன்னு கேட்டா காட்டை அழிச்சு விமானத்தெல்லாம் அமைச்சிருக்காங்க, வெளிநாட்டுல இருந்து வந்து டான்ஸ் ஆடணுமா, எவ்வளவு கூத்து. இந்த நாடு வளரும் நாடு, எவ்வளவு பேருக்கு வறுமை கோடு கீழ் கீழே இருக்கிறான். இதுல கோடிக்கணக்கில் ஒரு நாள் கூத்தடிக்கவும் நாங்க கும்மால் அடிக்கவும் இவ்வளவு செலவு பண்ணுவோம். ஏற்கனவே லட்சாதிபதி கோடீஸ்வரனா இருக்கவெல்லாம் வந்து டான்ஸ் ஆடுவான், அவனுக்கு லட்சக்கணக்கில் பணம்னா அப்ப இந்த நாட்டுல இடி என்ன பண்ணுது, அமலாக்கத்துறை என்ன பண்ணுது, யார் யாரோ பணம் பதுக்குறாங்க பதுக்குறாங்கன்னு தேடி தேடி சம்மந்தம் இல்லாம எருவு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு விவசாயியெல்லாம் இடிக்கு கைது செய்து மிரட்டுது. ஆனா ஓப்பனா என்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, கருப்பணம் இருக்குன்னு கல்யாணத்தின் மூலமா அந்த கோடீஸ்வரர்கள் இந்த நடிகர்கள்லாம் காமிக்கிறாங்க. அவங்க மீதெல்லாம் அந்த ரைடு போறது இல்லை. அப்ப திருமணம் என்பது எவ்வளவு ஒரு மோசமான விஷயமா இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. பணக்காரர்கள் தமது திமிரை காமிக்கின்ற விஷயமாக மாறி இருக்கிறது. அதே சமயம் டைவர்ஸ் என்பதை ஒரு மெச்சூரிட்டியாக அணுகுகிற சமூகமாக இன்னும் இல்லை. செலிபிரிட்டி ஏன் டைவர்ஸ் பண்ணாங்க டைவர்ஸ் பண்ணாங்க என்று திருப்பி திருப்பி கேட்கின்ற ஒரு கிரிஞ்ச், ஒரு பூமர், ஒரு பழமைவாத கூட்டமாக தமிழ் சமூகம் இருக்கிறது என்பது வேதனையான ஒன்று. தயவு செய்து ஏஆர் ரஹ்மானோ ஒரு துணைவியாரும் நாகரிகமா அறிவிச்சிருக்கிறாங்க, அதை பத்தி இனிமேல் மற்றவங்க பேசக்கூடாது. இந்த ஜெயம் ரவி அப்படிதான் எதனால போனாரு, மாமியார் என்ன போனாரு, ஒரு பத்து சேனல்ல பேசிட்டாங்க. அது நமக்கு தேவையில்லை. அவங்க நினைச்சா வாழ்ந்துட்டு போறாங்க, பிரிஞ்சுட்டு போறாங்க. சமூகத்துக்கு அவங்க என்ன செய்யற, ஏஆர் ரஹ்மானுடைய பங்களிப்பு மெட்டுப்போடு மெட்டுப்போடு தான். அழகான மெட்டு போட்டிருக்காரு, அற்புதமான பாடல்கள் போட்டிருக்காரு. இன்னமும் அவர் நல்ல பாடல்கள் போடுவார். அவருடைய குடும்ப வாழ்க்கை குறித்து நம்ம தீர்மானிக்க வேணாம். அவர் வயதுக்கு அவருடைய அனுபவத்துக்கு அவருக்கு தெரியும். அந்த துணைவியார் அவங்களும் வயதில் ஐம்பது வயதை கடந்தவர்கள் முறையில் அவங்களுக்கும் அந்த பக்குவம் இருக்கும். அதனால அவங்க நம்ம போய்கிட்டு நீங்க எப்படியா இருந்தாலும் சேர்ந்து வாழ்ந்திருக்கணும், எதுவா இருந்தாலும் பிரிஞ்சிருக்க கூடாது, இந்த அட்வைஸ் எல்லாம் நமக்கு தேவையில்லை. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான அந்த தனிமையை அவர்களுடைய உரிமையை நம்ம தரணும். அது மிகப்பெரிய சினிமா பிரபலங்கிறதுக்காக போய் நோண்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அநாகரிகம். மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த ஆடம்பர திருமணங்களை கொண்டாடியதன் விளைவாக அவங்க டைவர்ஸ் ஆனாலும் அதை குறித்தும் இவங்க பத்து தடவை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் திருமணங்களை லைவ் டெலிகாஸ்ட் பண்றது, அதை காமிச்சு காசாக்குறது, காசு கூட ஆக்க வேணாம், அவங்க வீட்டு கல்யாண சடங்கு சம்பிரதாயங்களை எதுக்கு பார்க்கணும்? ஸோ இந்த கலாச்சாரம் வளர்ந்ததனுடைய விளைவு தான் நம்ம வந்து இந்த திருமணங்களை வந்து பெரிய விஷயமாக்குற தன்மை மீண்டும் இளைஞர்களிடம் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இளைஞர்கள் வேற மாதிரி முற்போக்கா போயிட்டான். திருப்பி திருப்பி இந்த ஆடம்பர திருமணங்களை கொண்டாடுகிற தன்மை இந்த சீரியல் மூலமாகவும் இந்த சினிமா நடிகைகளின் திருமணங்களுக்கு முக்கியத்துவம் தருவது மூலமாக அந்த முட்டாள்தனங்கள் பெருகிட்டு இருக்கு. இன்னொரு புறம் டைவர்ஸ் பண்றது, விவாகரத்து பண்றது ஒரு ஆண் பெண்ணின் உரிமை தானே. அவன் இருபத்தஞ்சு வயசுல இல்லாத மெச்சூரிட்டி நாற்பத்தஞ்சு வயசுல ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து இல்லை எனக்கு இப்போ உள்ள மெச்சூரிட்டிக்கு இந்த லைஃப் ஸ்டைல் செட் ஆகாதுன்னு நினைக்கக்கூடிய உரிமை அவர்களுக்கு உண்டு. அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ அனுமதிக்குங்க.
அவர்கள் வாழ்க்கையை அவர்களுடைய இஷ்டப்படி வாழ அனுமதிங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய திரைப்பட நடிகராக இருந்தாலும், இல்லை ஒரு சராசரி குடிமகனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவரவர் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதையும் விட்டு விலகுவதையும் அதற்கான உரிமை அவர்களுக்கு நூறு விழுக்காடு உண்டு என்பதை பொது சமூகம் அனுமதிக்கணும், புரிஞ்சுக்கணும். இந்த காசி பேசுறது, புரணி பேசுறது, நீங்க அனுதாபப்படுறது, வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அக்கறையுடன் நீங்க அழுகிறதெல்லாம் பண்ணாம இருந்தாலே ஏ ஆர் ரஹ்மானுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அவங்க துணைவருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கு. அவர்கள் இருவரும் சேர்ந்தும் ஒரு வாழ்க்கை இருந்தது, தனித்தனியாகவும் அவர்களுக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு. ஆகவே அவர்களுக்கு குழந்தைங்க இருக்கு, எல்லாமே இனிமே சிறப்பாக தான் இருக்கும். நீங்க பதற மாதிரி ஒன்றும் நடக்காது. இனியும் அவர் அற்புதமான மெட்டுக்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு, நம்ம தமிழ் உலகத்துக்கு தருவார் அப்படிங்கிறதுல எனக்கு எந்தவித ஐயமும் இல்லை. இது போன்ற சினிமா தொடர்பான பல்வேறு செய்திகள், அதற்கு பின்னால் உள்ள பல்வேறு சமூக உளவியல், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்த பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை தொடர்ந்து வருவதற்கு நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.